ஹாய் கணேஷு. நான் முன்னாடி கேட்ட பதில் சொல்லலை. கணேஷ் வணக்கம் சொல்கிறார். ம். திருவண்ணாமலை. கொசு போடுங்க. என்ன ஒர்க் பார்க்குறீங்க பர்வீனு? இடியாப்பம் சிக்கன் கிரேவி சாப்பிட்டேன் அன்பு. அப்படியா சாமி? பிஸ்னஸ் அன்பு. அப்படியா? ஏய், எதுக்கு கொடுத்து வச்சவன் சொல்றேன்? எதுக்குன்னு தெரியலையே.
மெண்டலு. 7 மணி, நீ இன்னும் போகலையா? ஏ மணி, மணி, வாடா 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 வாடா. என்ன ஒர்க்கு பர்சனலாக சொல்ல வேண்டாம், விடுங்க. மணி டீ போடுறானா உங்களவா? ஏய் மணி, என்னடா டீ போட்டு பேசுறியாம்லடா? அடேய் மணி, மணி, போரடிக்கிற பர்வீன்னு சொன்னேன். ஓ ஏய் மணி அப்படி பேச மாட்டான். மணி, மணி, ஸ்பெல்லிங் கரெக்டாக போடுறா. நீ வந்து மொத தான் தப்பு தப்பாக உன்னைய யூஸ் பண்ணாங்க எல்லாரும். நீ ஸ்பெல்லிங்கு கரெக்டாக எழுது, சரியா? ஸ்பெல்லிங் தப்பாக எழுதாத, சரியா மணி? டெலீட் பண்ணாதீங்க, அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். டெலீட் பண்ணாதீங்க, பார்ப்போம். பார்க்க முடியல பண்ணக்கூடாது. அமைதியாக இருக்க கிளவி. போர் அடிக்குது. பார்த்துருக்கியா இல்லையா? பார்த்துருக்கியா இல்லையா? மணி அண்ணா நல்ல அண்ணா, மாரியம்மன் லைவ்ல பார்ப்பேன் அண்ணா. ஆமாம் ஆமாம், டீ போடத்தான் மணி.